ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
ஹாய், இன்னைக்கு நாங்கள் சந்தைக்கு போகிறோம். எங்கள் ஊர் சந்தை எப்படி இருக்குன்னு பாருங்க.
சந்தைக்கு கிளம்பியாச்சு, வாங்க போகலாம். வாங்க, சந்தை பக்கமாக வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் வந்து போயிட்டுருக்கோம். வாங்க போய் சந்தையை பார்க்கலாம். காயெல்லாம் எவ்வளோ ரேட்டு விற்கிதுன்னு தெரியல, வாங்க பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சந்தைக்கு வந்தாச்சு, வாங்க பார்க்கலாம்.
கீழே பாரு.
எப்பவும் வாங்குற கடை இன்றைக்கி லீவு, அதனால் ரொம்ப வருத்தமாகவும் இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரில. நிறைய க நிறைய பேர் கடை போடலையாட்டுக்கு இன்னும். கொஞ்சம் ஏரியாவில் சீக்கிரமாக வந்துட்டோம். வண்டை வெயில் வந்தால் பயங்கரமாக இருக்குது.
இருக்குதாங்க. இல்லையே, இந்த இவ்வளோதான் இருக்குது. ரெண்டு ஒன்று.
சந்தைக்கு போயிட்டு வரும்போது அப்படியே ஒரு பாதாம் பால்.